ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கா, ஸோ அதனால் வந்து சின்னதாக டே vlog பண்ணியிருந்தேன். ஜாஸ்தி இல்லை. பக்கோடா வந்து கேட்டாங்க பசங்க சாப்பிடணும்னு சொல்லிட்டு, சரின்னு சொல்லிட்டு கோபிக்கா பக்கோடா, அதான் முட்டைக்கோஸ் இருக்குல்ல, அதோட அதோட அதை கட் பண்ணி இன்றைக்கி வந்து அப்படியே பக்கோடா மாதிரி சுட்டேன். அப்புறம் டீ வச்சு கொடுத்தேன். நான் ஃபுல்லாக நிறைய கவர் பண்ணல, பசங்க சாப்பிட்றதெல்லாம் கவர் பண்ண முடியல. நான் அதெல்லாம் கொஞ்சம் பேசி கவர் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து கரெக்டாக அவங்க அப்பா கால் பண்ணிட்டாரு. அவங்க அப்பாவோட பேசிக்கிட்டே இருந்தேன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நான் கவனிக்காம விட்டுட்டேன். செய்ய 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 சூடாக இருந்தது, எடுத்து சாப்பிட்டாங்க. நானும் வந்து அது அவங்க அப்பாவோட பேசிக்கிட்டே இருந்தது, என்ன நடக்குதுன்னே தெரியாமல் விட்டுருச்சு. கண்டென்ட் வீடியோஸ் எடுக்க முடியல, விட்டுட்டேன். க பண்ணதை மட்டும்தான் கவர் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதை மட்டும் வந்து கொஞ்சமாக வீடியோஸ் கொடுத்துருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு பாருங்க, நல்ல மழை. இல்லை ஆ சாரல் அடிக்குது. இது வரைக்கும் தண்ணி, இது வரைக்கும் தண்ணி வந்துருச்சு. மழையில என்ன கண்டென்ட் போடுறது தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறேன். நிஜமாலுமே கண்டென்ட்டே கிடைக்க மாட்டேங்குது. ஏதாவது வெயில் அடிச்சுன்னா கொண்டு போய் எடுத்துட்டு போய் மேலே காய வைப்பேன், ஒரு வேலை செய்வேன். மழையில வீட்டுக்குள்ளே இந்த வரைக்கும் தண்ணி பே இதாக இருக்குது. பாருங்க, இப்படி கொண்டு வந்து காய வச்சு வச்சிருக்கிறேன். இதை காய வைக்கிறதுக்கு வழி இல்லை. வீடு இருட்டாவே இருக்குது எனி டைமு. எனக்கு கண்டென்ட்டே இல்லாமல் பைத்தியம் முடிச்சிட்டு இருக்கிறேன். என்னடா பண்ணுறேன்ட்டு சமைக்கிற வீடியோஸ்னால் பண்ணணும். ஸோ ஈவினிங் போய் பார்க்கலாம் ஏதாவது கிடைக்குதா என்னன்னு சொல்லிட்டு. அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து வீடியோஸ் எடுத்து போடணும். பைத்தியம் பிடிச்சிருச்சு பாருங்க, நல்லா இருக்குது. ஆனால் சில் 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 சில்லுன்னு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நல்லா இருக்குது தெரியுமா? கோபிக்கா பக்கோடா பண்ணலாம். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக பண்ணுறதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டேன். மழை பேஞ்சிக்கிட்டா இருக்கா, சரி நம்ம தான் சாப்பிட்றதுக்கு இல்லை, இவங்களா சாப்பிட்டோம் கொஞ்சம் செஞ்சு கொடுப்போம். நம்மளும் சாப்பிடாமலாம் இருக்க போறதில்ல, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றது தான். சரி சொல்லிட்டு எல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். கோபிக்கா பரோட்டா பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸோ பரோட்டான்னு வருது.
पराठा,
பக்கோடா பண்றதுக்கு எடுத்தாச்சு. இதுல கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கு, ஜில் ஜில் ஜில்லுன்னு இருக்கு. மணி ஏழாயிடுச்சு, இப்பயும் வந்து மழை பேஞ்சிட்டு தான் இருக்கு. சரி மழையே போய் நனைஞ்சிட்டு வாங்கிட்டு வந்தேன். கட் பண்ணிக்கலாம், நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன். இதை கட் பண்ணிட்டு டீ கொஞ்சம் வைக்கணும் இன்னொரு சைடில். கட் பண்ணிட்டு பாப்பா இஞ்சி கொண்டா பிரக்யா.
अदरक,
ஆ அதெல்லாம் இல்லைக்கியா.
अदरक एक।
கடலை மாவு கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் சேர்த்திக்குவாங்க. கார்ன்ஃப்ளவர் எதில் கிடக்குன்னு தேடணும். கொஞ்சம் கடலை மாவு சேர்த்திக்கிட்டேன். கொஞ்சம் மிளகாத்தூள்,
क्या मुंह में डाल रखी है?
இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். இதை கட் பண்ணிக்கிறேன். ஆனால் நல்லா இருக்கு தெரியுமா, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கறனால ஜில்லு நல்லா இருக்கு கிளைமேட். ராத்திரி கூட அவ்வளோக்கு கூலர் தேவைப்படுறதில்ல. தண்ணி இப்போ ஜாஸ்தி செலவாக மாட்டேங்குது தெரியுமா, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு ஜில் ஜில்லுன்ட்டு. தினம் தினம் ஒரே வீடியோ, எது வீடு கூட்டுறது, துடைக்கிறது, போச்சா போடுறது, இதுதான் உங்களுக்கு வே வீட்டு வேலைகளாக காமிச்சிட்டு இருக்கிறேன். அட மேலே தூக்கி வச்சிருக்கிற தெரியுதா என்னன்னு தெரியல, நீ பாட்டுக்கு மேலே தூக்கி வச்சிருக்கிற, கீழே வை, கீழே வை.
दिख रहा है, अच्छे से दिख रहा है।
அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் செடிக்கலாம். டீ இன்னொரு பக்கம் வைக்கணும். பூண்டு இருந்தால் பூண்டு சேர்த்திக்கலாம், பூண்டு நல்லா இருக்கும். கார்ன்ஃப்ளவர் எங்கே இருக்கு?
माँ वो सिल्वर वाले डब्बे के अंदर रखा है तूने शायद।
ஆ இரு பார்க்குறேன். போட்டேன். இதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்திக்கலாம். சக்கரை டப்பாவோட மூடி காணாம் காணாம் தேடினமே கிடச்சிருச்சு, கீழே கடந்துச்சு, கீழே விழுந்து கிடந்தது.
हाँ
இதுக்குள்ளேயா இருக்கு. டப்பா எடுத்துட்டு ஒழுங்கா நீட்டா கூட வைக்கல. ஐயோ ஐயோ மஞ்சள். இதுல பருப்பு இதுதான் இருக்கே. கார்ன்ஃபிளவர் அநேகமா தீந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
देखो, निकालू मैं देखती हूँ।
எங்க இருக்கு பரு? என்ன
साले में
தண்ணி ஊத்திக்கிறேன் கொஞ்சம். இதுல கார்ன்ஃபிளவர் மாவு கிடைக்கல, இதுலயே அப்படியே பிசைஞ்சுக்கலாம். கரம் மசாலா போடுவாங்க,
हर चीज में गरम मसाला, वो गरम मसाला दूसरे वाले
இது கரம் மசாலா சேர்த்துவாங்க, அப்பதான் நல்லா இருக்கும் டேஸ்டா.
दूसरे शहर वाले हमारे तो गरम मसाला कहते हैं।
கரம் மசாலா
गरम मसाला, गरम मसाला।
हाँ गरम ही नहीं है।
பவுனு எங்க வீட்டு பக்கத்து வீட்டு பொண்ணு சொல்லுச்சு, அவங்க அம்மா போய் கரம் மசாலா வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு கடைக்கு வச்சு அனுப்பி இருக்குது. இவ கடையில போய் வாங்கிட்டு வந்துட்டு அவங்க அம்மா சொல்றா, எங்கம்மா சூடாவே இல்லை கரம் மசாலா, கரமா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட கேட்டிருக்கிறான். இப்படிப்பட்ட பிள்ளைங்களெல்லாம் பெற்று வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு அவங்க அம்மா சொல்லிச்சான். அந்த மாதிரி அனுபவம் இருக்கா? எனக்கு இருக்கு, சின்ன வயசுல பண்ணது. என்னன்னா, எங்க அப்பா, நான் சிக்ஸ்த்து கிளாஸ் சிக்ஸ்த்து கிளாஸ் இல்லை ஃபிஃப்த்து கிளாஸ் என்னமோ படிச்சுட்டு இருக்கிறேன். அப்ப எங்க அம்மா புதுசா ஒரு வீட்டுக்கு போனோம், வேற இடத்துக்கு போயிட்டு இப்ப இந்த கோயம்புத்தூர்ல இன்னொரு இடத்துல போய் சேஞ்ச் பண்ணி குடிசை போடுறதா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் பந்தலெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. மொதல் நாள் அன்னைக்கு பந்தல் போட்டோம்னா ஒரு மிட்டாய் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி மிட்டாய் கொடுக்கும்போது எல்லாத்தையும் நான் கையில எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். எங்க அப்பா என்ன சொன்னாருன்னா, கையில எடுத்து கொடுக்கக்கூடாது, அப்படியே கொடுக்கணும், அவங்களா எடுத்துக்குவாங்கன்னு சொல்லி அந்த அர்த்தம் தான் சொன்னார். எங்க அப்பா சொன்னது நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன், அப்படியே கொடுக்கணும்னா எடுத்து அப்படியே கையில கொடுத்துட்டு வரோன்ட்டு. எங்க அப்பா எல்லாத்துக்கும் கொடுத்தப்போ எடுத்துட்டு போய் பக்கத்துல இருந்த ஒரு வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நான் போய் அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டேன். எங்க அப்பா எங்க பாப்பா மிட்டாய் பாதி மிட்டாய் அப்படின்னா அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டேன். ஏன் ஒரு இடத்துல உட்காரு, அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டப்பா, நீ தானப்பா சொன்ன அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டு, அதனால நானும் அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு. அந்த மாதிரி கூத்தெல்லாம் நிறைய பண்ணியிருக்கிறேன். நமக்கு அந்த அளவுக்கு ம- மண்டை மூளை வேலை செஞ்சிருக்கு. எவ்வளவு புத்திசாலியா இருந்துக்கிறோம் பாருங்க. என்னையோட புத்திசாலியா இருப்பா. சரி சொல்லிட்டு பக்கோடா போட்டுடலாம். கலர் எதுவும் சேர்த்தல, அதனால கொஞ்சம் கலர் இப்படியே தான் இருக்கு.
ऐसा लग रहा है पता नहीं कुछ खा रहे हैं मीट। जो होटल
அட தூரமா வைப்ல, இவ்வளவு பக்கமா வைப்பாங்க.
होटल में नहीं खाते।
ம் ஆயிட்டே இருக்கு. ஓகே பண்ண அப்புறமா பண்ணிக்கலாம். இப்படியே பண்ணுவாங்க வீடியோவை. மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கு, எருத்து கட்டிடுச்சு, அப்பயும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. அந்த நாய் பாரேன், பூனை பூனை பாரு எப்படி நடந்துட்டு இருக்கு, வாக்கிங் நடந்துட்டு இருக்குது மழையில கூட. அது டீ ஒரு பக்கம் வச்சிருக்கேன், ஆயிட்டே இருக்கு, ஆகட்டும். பக்கோடா ஒரு பக்கம் ஆயிட்டே இருக்கு. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வண்டி வரும், தண்ணி கேன் வந்து காலி பண்ணணும். ப மேலே வந்து தண்ணி ஏறிட்டு இருக்கு. பாப்பா வந்து அந்த படிக்கட்டுலேயே உட்கார சொல்லிட்டேன். ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கா, ட்ரம்மு வந்து ரம்பிருச்சுனாக்கா தெரியாது. இந்த தண்ணி ஏற்றி ஸ்பீடாக வந்து மேலே ரம்புச்சுனாக்கா அந்த சவுண்டு வந்து கொஞ்சம் கேட்கும். நாங்கள் எப்பயுமே வந்து தண்ணி விழுகிற அந்த மேலே ஏதாவது விழுந்துச்சுனாக்கா தண்ணி தெறிக்கும், அதை வச்சு தான் கண்டுபிடிச்சி மோட்ரு ஆஃப் பண்ணுறது. இப்போ வந்து மழை பெய்யறதுனால தெரியாது, அதனால பாப்பா வந்து மேலே நிற்க வச்சிட்டேன். இப்போ அக்ஷரா வந்து தண்ணி ஏற்றிக்கிட்டே இருந்தா, குளிருது பாப்பா, எனக்கு குளிருதுமா, நான் கொஞ்ச நேரம் உள்ளே போய் நின்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டா. நல்லா இருக்கு ஆனால் கிளைமேட்.
கத்திக்கிட்டே போகிறா கத்திக்கிட்டே போகிறா. கோயிலில் பூஜை சுருவாயிருச்சு, அதனால் கிளம்பி போயிட்டுக்கிறா. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, க்ளீன் பண்ண முடியல, காய வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ப பசங்களோட பாப்பாவோட ட்ரெஸ்ஸுங்களே வந்து விரிச்சு விட்டு கீழே விட்டு நல்லா ஃபேன் காற்று போட்டுட்டு காய வச்சுட்டு இருக்கிறேன். என்ன கண்டென்ட் போடுறதுன்னு நிஜமாக எனக்கு தெரியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நிஜமாக மழை தொட்டி ஒரு கண்டென்ட்டுமே எனக்கு கண்ணுக்கு கிடைக்க மாட்டேங்குது. சரி, அதாவது செய்யலாம்னு நினச்சாக்கா கு நீங்கள் வந்து நல்லா காய்கறிங்களாம் பசங்களுக்கு கொடுமா, ஹெல்த்தியாக சாப்பிடுமான்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு சாப்பிடணும்னு ஆசை தான். ஆனால் வந்து இப்போ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் அவர் போய் கொஞ்சம் வந்து இப்போ வெளியே பேமெண்ட்டெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டேன்னாக்கா வந்து எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஸோ அந்த பேமெண்ட்டெல்லாம் கட்டிட்டு ஊருக்கு கொஞ்சம் ஒன் லேக் அனுப்ப வேண்டியது இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நான் செட்டில் பண்ணணும். அதுக்கப்புறமா தான் நான் வந்து நான் சாப்பிட்ற விஷயத்தையே வந்து யோசிப்பேன். ஏன்னா எங்கள் என்னால் எவ்வளோ முடியும் சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நான் அந்த இதெல்லாம் க முடிச்சு வெளியே கொடுக்க வேண்டிய பேமெண்ட்டெல்லாம் கொடுத்தாச்சு. அவர் சம்பளத்தில் வாங்கி எல்லாம் ரெண்டு மாதத்துலேயே வந்து நான் எவ்வளோ வாங்கினோம் வெளியே வாங்கினோன்னா அவங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. இனி வந்து ஒன் லேக் மேலே இருக்குது, ஒன் லேக் மேலே அப்பாட்ட கொடுக்கணும். ஸோ வீட்டு வேலைக்காக ஏற்கனவே கொஞ்சம் கொடுத்தாச்சு, இன்னும் பத்தலைன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அதனால் ஒன் லேக் கொடுக்கணும். அதனால் கொஞ்சம் நான் வந்து ரொம்ப சிக்கனமாக இருக்கேன் இப்போதைக்கு. அங்கே இப்போ ஒன் லேக் கொடுத்துட்டோம்னாக்கா எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஃப்ரீ ஆயிரும். அதுவும் இல்லாமல் இந்த மழை சீசனில் வந்து மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கா, காய்கறிங்களை வந்து ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது. எந்த காய்கறி வாங்கினாலும் ரொம்ப விலையாக இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் இந்த இந்த ரெண்டு இந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் வந்து காய்கறிங்கள்லாம் வாங்குறது எனக்கு கொஞ்சம் க கஷ்டமாக தான் இருக்குது. நான் தான் சொல்லுவேன், ஓரளவுக்கு தான் நான் பட்ஜெட் இவ்வளோ தான் என்ன எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கே என் வீட்டுக்காரர் திட்டுவார், இவ்வளோ காசு செலவு பண்ணிட்டியே, இவ்வளோ காசு செலவு பண்ணி நீங்கள் என்ன பார்க்குறீங்க என்னோட வீடியோஸில். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக இருக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக இருப்பேன். ஒரு கோயிலேருந்து வாங்கிட்டு வந்த சுண்டல் கூட சாப்பிட முடியலன்னு வச்சாங்க, அதை கூட நான் வந்து குழம்பா பண்ணி கொடுத்துட்டேன், சாப்பிடுங்க பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து நான் சிக்கனமாக தான் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்படி இருந்து என் வீட்டுக்காரர் வந்து என்னை திட்டுறாரு, நீ ரொம்ப இன்னும் சிக்கனம் பண்ண இன்னும் சிக்கனம் பண்ணா நீ நான் என்ன பண்ணட்டும். ஒரு நாளைக்கு அழுகாயிடுச்சு வந்துருச்சு. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என் வீட்டுக்காரர்கிட்ட பயங்கர சண்டையே ஆகிப்போச்சு. நீயே எல்லாம் கணக்கு பார்த்துக்கோ, நீயே பண்ணிக்கோ, நீ யார் யார் கொடுக்கணுமான்ட்டு. அவர் வந்து என்ன தெரியுமா, பேமெண்ட் என் கையில் கொடுத்தாச்சு. நான் அவருக்கு நல்லாவே தெரியும் நான் எப்படி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் எது எதுக்கு செட்டில் பண்ணணுமோ அதெல்லாம் செட்டில் பண்ணிடுவேன். என் வீட்டு செலவு கம்மி பண்ணி கூட நான் எல்லாம் செட்டில் பண்ணிடுவேன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவர் கையில் இருந்ததுன்னா தாராள பிரபு கண்டவனைக்கு செலவு பண்ணிடுவார். ஸோ அதனாலேயே அவர் யோசிச்சுட்டு என் ஃபஸ்ட்டு சேலரிலேயே என் தலையில கட்டி விட்டாரு, யார் யாருக்கு நீ கொடுக்கணுமோ கொடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, இனி நீயே பார்த்துக்கோ, நான் இதில் பொறுப்படுத்திக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. சம்பாதிக்கிற மட்டும்தான்ப்பா என்னோட வேலை. ஸோ என்னென்ன செலவு பண்ணணுமோ என்னென்ன பார்த்துக்கணுமோ பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணுறதுலேருந்து கடனை கட்டுறதுலேருந்து நகைக்கு லோன் போகிறதுலேருந்து எல்லாம் நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஸோ நான் வந்து போன மாதம் லிஸ்ட்டெல்லாம் போட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அப்படி இருந்து என் வீட்டுக்காரு, அது எப்படி நீ இவ்வளோ செலவு பண்ணலாம், அது எப்படி இவ்வளோ நீ செலவு பண்ணலாம், இன்னும் கம்மி பண்ணு அப்படின்னு. அன்றைக்கி பெட்ஷீட் ஒரு அஞ்சு பெட்ஷீட் வாங்கியிருந்தேன்ல, என் வீட்டுக்காரர் திட்டிட்டாரு.
உன்னை யார் அஞ்சு பெட்ஷீட் வாங்கி சொன்னது? கம்மியாக வாங்க வேண்டியதுனா, மூணு பெட்ஷீட் வாங்க வேண்டியதுனா, எதுக்கு உன்னை அஞ்சு பெட்ஷீட் வாங்க சொ வாங்கினேன் அப்படின்னு. நான் சரி கம்மியாக கிடச்சிது வாங்கி போட்டால் வந்து யூஸாக இருக்கும், தைச்சி தைச்சி போட்டுக்கலாம், ஒரே பெட்ஷீட் தானே மாற்றி மாற்றி போட்டுக்கிறேன். நான் இந்த மழை தொட்டி தான் மாற்றாமல் இருக்கேன். ஏன்னா வந்து வெளியே போயிட்டு வராங்களா, கால் வைக்கிறாங்களா, அழுக்காயிருது, எப்படியும் கிழிச்சிருவாங்க. அதனாலேயே கொஞ்சம் விட்டு வச்சிருக்கேன். இந்த மழை கொஞ்சம் நின்னதுக்கப்புறம் தைச்சி எல்லாம் போட்டுடலான்னு சொல்லிட்டு விட்டு வச்சிருக்கேன். ஏன்னா தைச்சி ஒரு பிரயோஜனம் இருக்காது, அதனால தான் விட்டு வச்சிருக்கேன். சரி சரி மழை முடிஞ்சதுக்கப்புறம் போட்டுக்கலான்ட்டு. என் வீட்டுக்காரர் கண்டபடி திட்டிட்டாரு, உன்னை யார் அப்படின்னு சொன்னா. எனக்கு சரியான அழுகாட்சியே வந்துருச்சு. நம்ம இவ்வளோ தூரம் சிக்கனமாக பண்ணி நான் திட்டி கூட வாங்கியிருக்கேன். சப்ஸ்கிரைபர்கிட்ட பயந்தாரு, எத்தனை பேர் என்ன திட்டுவாங்க, கஞ்ச பிசினாரி, கஞ்ச பிடிச்சவ, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் கூட என் வீட்டுக்காரர்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரியெல்லாம் எனக்கு கமெண்ட்ஸ் வருது உன்னால, நான் எவ்வளோ தூரம் சிக்கனமாக இருக்கேன்னு தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி திட்டினேன். சொல்லிட்டு அழுவாச்சியே வந்துருச்சு. இதுக்கு மேலே என்னால் சிக்கனம் பண்ண முடியாது, நீயே பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் ராத்திரியெல்லாம் சரியான சண்டை எனக்கு அவருக்கும். அவரு சரி சரி இனி நான் நான் சொல்ல மாட்டேன், இனி நான் சொல்ல மாட்டேன், அனாவசியமாக செலவு பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அன்னைக்கு வந்து ப வெளியே போய் கடையிலலாம் போயிட்டு சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்ல, அது ஏன் நீ வாங்கின? அதுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வந்து அவங்க ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் எங்களுக்கு திருப்தியாக இல்லை, அது சாப்பிட்ட மாதிரியே இல்லை. அவங்க ஃப்ரெண்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தது எனக்கு சாப்பிட்ட மாதிரியே திருப்தி இல்லை. அதனால நான் வந்து மறுபடியும் சரி பசங்களுக்கு நம்ம பிடிச்ச கடையிலே போய் வாங்கிட்டு வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு போய் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அது நீ ஏன் வாங்கின அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட சண்டைக்கு வந்துட்டார். நீ அதெல்லாம் வாங்கக்கூடாது, இப்படியெல்லாம் வாங்கக்கூடாது, மாதத்துக்கு ஒரு தடவை தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. எனக்கு அழுவாச்சி வந்துருச்சு. நானும் போனேன், நீ போனது நான் எத்தனை தடவை போய் கடையில் போய் வாங்கினேன், ஒரே ஒரு தடவை தான் நான் வாங்கினேன், அது கூட உனக்கு உனக்கு கஷ்டமாயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான்வெஜ்ஜை நாங்கள் சாப்பிட்றதில்ல, நான்வெஜ்ஜை சாப்பிட்றது இல்லையா, சரி ஆசையாக இருக்கும்னு சொல்லிட்டு அன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஐயோ செம்ம திட்டு வாங்கினேன் என் வீட்டுக்காரர்கிட்ட, அது எப்படி நீ செலவு பண்ணலாம், ஏன் வாங்கின, எதுக்கு வாங்கினன்ட்டு என்னை திட்டி திட்டின்னு திட்டிட்டாரு. கோவத்தில் எனக்கும் அவருக்கும் சரியான சண்டையாகி போச்சு நைட்டு. அப்புறம் காலைல சமாதானமாகி அப்புறம் ரெண்டு பேர் பேசிட்டோம். அப்புறம் சொன்னார், சரி பார்த்து செலவு பண்ணு, நான் இனி எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அப்போ நான் வந்து கணக்கு எல்லா கணக்கும் நான் போட்டு கொடுத்துருவேன். நான் போன மாதம் எந்த செலவும் இல்லை. ஸோ இந்த மாதம் வந்து அரிசி அரிசி வாங்கணும், சிலிண்டரு வாங்கணும், ஸோ பருப்பெல்லாம் வாங்கணும். அதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் பட்ஜெட் பார்த்தோம்னா இந்த மாதம் வந்து ஜாஸ்தி செலவாகும்.
रुक जा मम्मी, वीडियो बना।
அப்படியே பட்ஜெட் பார்த்து இந்த மாதத்துக்கு வந்து காசு ஜாஸ்தி செலவாகும். ஸோ எமர்ஜென்சிக்காக கொஞ்சம் பணம் எடுத்து, இனி எமர்ஜென்சிக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணம் எடுத்து எடுத்து வச்சுருந்தேன். பத்து ரூபா என்னமோ எடுத்து வச்சுருந்தேன். அது போன மாதம் பூரா செலவாகி போச்சு. போன மாதத்துக்கு முந்தின மாதம் என்னமோ செலவாகி போச்சு. வீட்டு செலவுக்கு தான் பண்ணிட்டேன். கடை போவே இல்லை. கடை இந்த ஏடிஎம் போய் பணம் எடுத்துகிட்டு வரலையா, வீட்டில் இருந்த பத்தாயிரம் எடுத்து செலவு பண்ணி வச்சுட்டேன். செலவாயுது. நானும் கண்ட்ரோல் பண்ணுறேன், எவ்வளோக்கு எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுறேன். பட்டு அது என்னன்னே தெரில, கணக்கு மீறி போயிட்டே இருக்குது. அதனால் என்ன பண்ணுறது? ஸோ அவர்கிட்ட சொன்னப்ப நானும் எவ்வளோ தூரம் கண்ட்ரோல் பண்ணானா வந்து கை மீறி செலவு ஆகிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் நான் இங்கே வந்து என்னடி பிரயோஜனம் அப்படிங்கிறாரு. வேற எவ்வளோ இல்லை, கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்கோ, நான் வந்து செலவு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்ன என்னோட சேலரி வரங்காட்டிக்கு கொஞ்சம் வந்து மேனேஜ் ஆயிடுச்சு, கொஞ்சம் ப இதாயிடுச்சு, இது பண்ணிட்டேன். வெளியே யாருக்கிட்டே வாங்கினா எனக்கு வந்து மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். அது எப்படா கொட்டுவோம், எப்படா கொடுப்போம், எப்படா கொடுப்போம்னு சொல்லிட்டு மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். அவர் ஒருத்தர்கிட்ட வாங்கியிருந்தா அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஏன்னா வந்து அவரும் சரி, என் வீட்டுக்காரரும் சரி, நானும் சரி, எப்போ யார்கிட்ட ஏதாவது வாங்கினோம்னா உடனே கொடுத்துருவோம். எங்களால் தர முடியாத சூழ்நிலை இருந்தால் சொல்லிடுவோம், கொஞ்சம் லேட் ஆகும் எனக்கு தரக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா பணம் அனுப்புனதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுமா, நாங்கள் இருக்கோம் உனக்கு, எந்த எமர்ஜென்சியாக இருந்தாலும் சரி உடனே எனக்கு கால் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அதே மாதிரி கோயிலையும் சரி ஃபோன் பண்ணி கூட கேட்டாங்களாம், என்னண்ணா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, வீட்டில் எப்படி இருக்கிறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்களாம். இல்லைடா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சப்போர்ட் பண்ணுற கூட நிறைய பேர் இருக்காங்க. அதனால அதுவும் நினச்சி கொஞ்சம் பயம் இல்லை. எல்லாம் நம்மளுக்கு ஏதோ ஒன்றாக்கா எல்லாரும் வந்துருவாங்க பார்க்கறதுக்காக, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஸோ தெரிஞ்சவங்க இருக்காங்க. என் வீட்டுக்காரர் எனக்கு தான் இல்லை, மற்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லவன். ஸோ எனக்கு வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட்டிவாக இல்லை, பட்டு எல் நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறாரு. அதனாலே வந்து நிறைய பேர் அவர் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அவருக்கு. கலெக்டர்லேருந்து நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இங்கே வந்து எக்ஸாம் எழுதிட்டு போனால் இவர் இவர் கூட்டிகிட்டு போய் எக்ஸாம் எழுதி அது கலெக்டர் ஆகி சக்ஸஸ்ஃபுல் ஆகி இன்றைக்கும் வந்து கால் பண்ணி பேசுவார் பேசுவாங்க அவங்க. சென்னையில் கஸ்டமர் வந்து ஒரு வா ஒரு வாட்டி சுற்றி பார்த்துட்டு போகிறயிட்டு அவங்க ஞாபகம் வச்சு ஃபோன் பண்ணி பேசுகிறது வந்து ஆச்சரியமாக இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, நம்ம டூருக்கு சுத்த போகிறோம்னாக்கா ஏதோ ஒரு சில கஸ்டமரை தான் வந்து ஞாபகத்தில் வச்சுப்பாங்க. அந்த மாதிரி என் வீட்டுக்காரர் ஞாபகம் வச்சுக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து கா இன்றைக்குமே வந்து கான்டாக்டில் இருக்காங்க, ஃபோன் பண்ணி பேசுவாங்க எப்படி இருக்க என்ன ஏதுன்ட்டு. ஸோ நான் இங்கே இங்கேருந்து அங்கே அவங்கள பார்க்க போனால் கூட நல்லா பேசுவாங்க, நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க. ஸோ எங் நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சரி ஃப்ரெண்டுங்களை பிடிச்சி வச்சிட்டேன்ப்பா. சப்ஸ்கிரைபர் மூலியமாக நான் நான் யூடியூப் மூலியமாக சப்ஸ்கிரைபர் நிறைய பேர்த்த வந்து ஃப்ரெண்டாக பிடிச்சி வச்சிட்டேன். ஸோ என் வீட்டுக்கார் அதே மாதிரி தான். ஸோ கஸ்டமர் மூலிய கஸ்டமரை வந்து ஃப்ரெண்டாக பிடிச்சி வச்சிட்டாரு. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து நிறைய விஷயத்தில் சப்போர்ட்டிவாக நிறைய பேர் இருக்கீங்க. அதை நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, சரி, இன்னைக்கு என்ன பேசுறதுனே தெரியாமல் வீடியோஸ் பண்ணேன், இவ்வளோதான் பண்ண முடிஞ்சது. ஓகே, நாளைக்கு நல்ல வீடியோ கொடுக்குறேன். இந்த மழைனால என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next vlog bye.